161வது பாட்டு. நவ்வும் மவ்வையும் கடந்து நாடினாத சீயின் மேல் வவ்வும் சிறந்த உண்மையான போதகம் ஒவ்வு சக்தியுள் நிறைந்து உச்சி ஊடுருவியே இவ்வகை அறிந்த பேர்கள் ஈசனானை ஈசனே. நவ்வு மவ்வையும் கடந்து நாடொணாத சீயின் மேல் வவ்வும் ஊவும் சிறந்த உண்மைஞான போதகம் ஒவ்வு சக்தியுள் நிறைந்து உச்சுடுருவியே இவ்வகை அறிந்த பேர்கள் ஈசன் ஆணையானே. இந்த உடம்பை அஞ்சு பூதங்களை வச்சு நாமா சீவா யா அப்படின்னு சொல்லி யாவை வச்சுக்க சொல்லுவாங்க. சில கோயில்களில் வரைஞ்செல்லாம் வச்சுருக்காங்க. சில சித்தர் கோயிலெல்லாம் படமே வரைஞ்சி வச்சுருப்பாங்க. தொப்புளு கீழே நான் தொப்புலாண்டமா நெஞ்சிலை அது மாதிரிலாம் ஆசை வரைஞ்சி வச்சுருக்கோம். அது மாதிரி உச்சி ஊடுருவி போனவங்க, அதாவது உச்சி போனவங்க, என்னோடய பயிற்சியை செஞ்சு செஞ்சு அந்த உச்சி துடித்தவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் ஈசன் தானா, அது ஈசன் மேலேயே ஆணைன்றார். அந்த மாதிரி போன பேர்களெல்லாம் ஈசன் மீது ஈசன் ஆனவங்க, அது ஈசன் மீது ஆணை. அக்கரம் அனாதியோ ஆத்துமம் அனாதியோ புக்கிருந்த பூதமும் புலன்களும் அனாதியோ தர்க்கமிக்க நூல்களும் சாத்திரம் அனாதியோ தர்பரத்தை ஊடறுத்து சத்குரு அனாதியோ. இப்போ இருக்கிற எழுத்துக்கள்லாம் அனாதியா தனியாக வந்துதானா? இல்லை. ஒரு வடிவம் கொண்ட ஒரு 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 மனிதன் அல்லது ஒரு உயிரினம் பேசின சத்தம் சத்தம் வரும்போது வடிவம் வந்துருச்சு. ஆனால் இங்கே எதுவுமே அனாதி இல்லை. பூதம் அனாதியானா பூதங்களில் ஆகாயம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது அனாதி தான். பட் பூதங்களும் அனாதியோ ஆனால் அது இப்போ அனாதியாக இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு, அதனால் தனியாக இல்லை. தர்க்கமிக்க நூல் சாத்திரம் இதில் அனாதி இல்லை, யாரோட செய்யப்பட்டது. தர்பரத்தை ஊடறுத்த சத்குரு அனாதியோ. இங்கே இருக்கிற உண்மையை பொய்யெல்லாம் புரிஞ்சுன்னு இருக்கிற ஒருத்தர் இருக்கிறான் பாருங்கள் சத்குரு, அவன் மட்டும் அனாதியானா இல்லை. இங்கே யாரும் இங்கே அனாதியா, இப்போ அனாதியாக இங்கே யாருமே இல்லை அப்படின்றார். ஸோ அனாதி ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் நமக்கு உண்டு, ஆனால் அதை நம்ம செய்யலை, அதெல்லாம் அனாதி இல்லை அப்படின்றார். பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வையூழ் ஒழிந்திடும், கூர்த்ததாய் இருப்பினில் குறிப்பினில் அச்சிவம்தான். பார்த்த பார்த்த பேரெல்லாம் பார்வையும் மிகுந்ததும் பூத்த பூவும் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பீரே. பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வையூடி ஒழிந்திடும். எதை கொண்டு பார்க்குறியோ அதையே பார்த்தியானா காட்சிகள் போயிடுதுன்றாங்க. காதில் நீங்கள் கேட்குறீங்க, காதை கவனிச்சிங்கன்னா சத்தம் போயிடுது. நாக்கில் நீங்கள் சுவைக்கிறீங்க, நாக்கை கவனிச்சிங்கன்னா சுவை போயிடுது. பார்த்தீங்கன்னா பார்க்குற போது பாதி எதிலிருந்து பார்க்குது. இந்த மாதிரி கூர்த்து பார்த்தீங்கன்னா குறிப்பினில் அச்சிவம் தான். பார்த்த பார்த்த போதெல்லாம் பார்வையும் இகந்து பூத்த பூவும் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பீரே.
தேவைன்னா நீங்கள் பிறக்கணுன்னா நல்லா பூத்து குலுங்கி பிறக்கலாம். நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமா விளக்கினை பத்தி ஒத்தி நின்று நின்று பற்றறுத்து என்பலன் உற்றிழந்து பாரடா உள்வொளிக்கு மேல்வழி அத்தனார் அமர்ந்திடம் அறிந்தவன் அனாதியே. நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமா விளக்கு பத்தி ஒத்தி நின்று நின்று பற்றறுத்தது என்ன பலன், உற்றிருந்து பாரடா உள் ஒளிக்கு மேல் ஒளி அத்தனார் அமர்ந்திடம் அறிந்தவன். எங்கே நீ அமர்ந்திருக்கிறன்னு ஒன்று அறிஞ்சிச்சேன்னா நீ அனாதி ஆயிடுவேன். இங்கேருந்து வீடு போய் அடைச்சிடுவேன், வெளியே போயிடுவேன், ஒன்று மற்ற இடத்துக்கு நீ ஆயிடுவேன், ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவேன். நீரை அள்ளி நீர் விட்டு நீ நினைத்த காரியம் ஆரை உண்ணி நீரெல்லாம் அவத்திலே இறைக்கிறீர். வேரை உண்ணி வித்தை உண்ணி வித்திலே முளைத்தெழுந்த சீரை உண்ண வல்லீரேல் சிவபதங்கள் சேரலாம். எது எங்கேருந்து எப்படி சுரக்குது இப்படி புரிஞ்சிச்சேன்னா நம்ம சிவத்தோட பதம் எதுன்னு தெரிஞ்சு அதை அடையலாம். ஸோ நீரை விட்டு நீரை போட்டு தண்ணியில் இந்த கங்கையில் போய் கங்காஸ்தானம்லாம் பண்ணுவாங்க, தண்ணியை எடுத்து புண்ணியத்தெல்லாம் போயெல்லாம் குளிச்சுட்டு வருவாங்க. இங்கே சனீஸ்வரன் கோயிலில் கூட போய் நான் அந்த கதையெல்லாம் கூட பேசியிருப்பேன். அந்த பக்கம் வீடியோலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா. ஸோ உண்ணி நின்று உங்களே நீங்கள் உண்ணி பார்த்துட்டிங்கன்னா சீரை உண்ணி வல்லீரேல் சிவபதங்கள் சேரலாம். நெற்றியில் தயங்குகின்ற நீளமாம் விளக்கினை ஓய்ந்துணர்ந்து பாரடா உள்ளிருந்து ஜோதியை பத்தியில் தொடர்ந்தவர் பரமாயம் மாதவார் அத்தலத்தில் இருந்த பேர்கள் அவர் எனக்கு நாதரே. நெற்றிக்கண் விழிப்பு வந்தோடனே இங்கே என்கிட்டே நிறைய பேர் திமிராகி அதெல்லாம் எனக்கு ஸ்கூல் போகும்போது குழந்தையிலேருந்தே வந்து சின்ன மாதிரி வேறு மாதிரி பேசி கீழே போயிடுறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிட்டாங்க. அது மாதிரி ஆகிடும். பட் அப்படி இல்லை. அது மாதிரி ஓய்ந்து உணர்ந்து பார்த்து உள்ளிருந்த ஜோதியோட தொடர்ந்தால் பரமாயம் அடையலாம். பரமயம் ஆனவன்னா அவங்க நாதராக மாறிட்டாங்க, தலைவராக மாறிட்டாங்க. கருதரித்து புன்னெல்லாம் காயம் நின்றது எவ்விடம், உருதரிக்கும் முன்பெல்லாம் உயிர்ப்பு நின்றது எவ்விடம், அறுத்தரிக்கும் முன்பெல்லாம் ஆசை நின்றது எவ்விடம், தீர்க்கருத்து கொண்டதே சிவாயம் என்று கூறுவீர். நம்ம கருவில் வந்தது வெறும் சதையும் பிண்டமாக இருந்தது. அந்த சதமும் பிண்டமாக இருந்ததுக்குள்ளே எது வந்தது இப்படிலாம் நம்ம கேள்வி கேட்டிருப்போம். ஆனந்த வாழ்வில் நான் சொல்லி வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். அப்படி உருத்தரித்து முன்பு இருந்தது, உயிர்ப்பு நின்றது, அருத்தரித்துக்கு முன்னாடி ஆசை நின்ற இடம், இதெல்லாம் புரிஞ்சிட்டிங்கன்னா திருக்கருத்துட்டிங்கன்னா சிவாயமாக மாறிட்டுவீங்க. கருத்தரிக்கு முன்னெல்லாம் காயம் நின்றது தேயுவில், உருத்தரிக்கும் முன்பெல்லாம் காயம் நின்றது தேயுவில், அருள் தரிக்கும் முன்பெல்லாம் ஆசை நின்றது வாயுவில், திருக்கருத்து கொண்டதே சிவாயம் என்று கூறுவீர். கருத்தரித்துக்கு முன்னாடி காயம் வந்து தேயுவில் இருக்குது. வாயு தேயு இதெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இது ஒரு பிரச்சனை கூட ஒரு வாட்டி ஆச்சு ஞாபகம் வந்து. ஸோ வாயு அந்த 5 பஞ்சபூதங்களை காற்று நெருப்பு இதுங்களில் தான் நம்ம இருந்தோம். அங்கேருந்து தான் இங்கே வந்தோம். அப்போ கருத்தரித்து முன்னாடி அங்கே இருந்தோம். இதையும் கூட சொல்லி புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார்.
தாதரான தாதரும் தலத்தில் உள்ள சைவரும் கூதரை பரட்சிகள் கூடி செய்த காரியம் வீதி போகும் ஞானியை விரந்து கல் எரித்ததும் பாதகங்கள் ஆகவே பலித்ததே சிவாயமே. தாதரான தாதரும் தவத்தில் உள்ள சைவரும் கூதரை பரட்சி மக்கள் கூடி செய்த காரியம் வீதி போகும் ஞானியை விரைந்து கல் எறிந்ததும் பாதகங்கள் ஆகவே பலித்ததே சிவாய். ஒரு மனிதன் கடவுள் புரிஞ்சு அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துனுக்கிறான். அவன் பேரில் நீங்கள் பழியை சுமத்துறது, அவன் கல்லெத்தடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சால், பாதகங்கள்லாம் செஞ்சால் அதுக்கான தண்டனை உங்களுக்கு வந்து தீரும். அது மாதிரி பழிச்சிச்சு அப்படின்றார். ஓடி ஓடி பாவிழைத்து உள்ளங்கால் வெளுத்ததும் பாவியான பூனை வந்து பாலிலே குதித்ததும் பணிக்கன் வந்து பார்த்ததும் பாரமில்லை என்றதும் இழையரைத்து போனதும் என்ன மாயம் ஈசனே. ஓடி ஓடி பாவிழைத்து உள்ளங்கால் வெளுத்ததும் பாவியான பூனை வந்து பாலிலே குதித்ததும் பணிக்கன் வந்து பார்த்ததில் பாரமில்லை என்றதும் இழையறந்து போனதும். ஒரு பிறப்பு எப்படி நடந்தது, இதெல்லாம் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் எனக்குள்ளே நடந்தது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மாயம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு மாயத்தை தந்திரத்தை ஒரு பிறப்பை உருவாக்குறியே, இந்த மாதிரி ஒரு மாயம் என்ன மாயமோ ஈசனே அப்படின்ற 170வது பாட்டு. பாருங்கள், லைவில் நிறைய பேர் வந்துடுறீங்க, நன்றி. சரளா கூட வந்துருக்காங்க போல, நல்லது. பாருங்கள், எல்லாருக்கும் உங்கள் நண்பர்களோட பகிருங்க, சந்தோஷமாக இருங்க எப்போதும். பாருங்கள், பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி. வேறொரு சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். வணக்கம்.